ஏத்தனி ஸோ இது தொடர்பான ஒரு தொடரை வந்து இன்சால்லா இது நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம் இது இந்த தொடருடைய டைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாம் இன்சால்லால்லா ஒரு இறுதி நூற்றாண்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இது வந்து முஸ்லீம்களில் அதிகமான பேருக்கு தெரியல முஸ்லீம்களுக்கு தான் தெரியல ஆனால் இப்ராஹிம் நபியுடைய மூன்று மதங்கள் இருக்குது இல்லையா மெஜாரிட்டியான மேஜரான மூன்று மதங்கள் கிறிஸ்தவம் யூதர்கள் யூதம் யூத மதம் அப்புறம் இஸ்லாம் இந்த மற்ற இரண்டு மதத்தினர் மத்தியிலும் இது வந்து ரொம்ப பிரபலம் இது வந்து கடைசி நூற்றாண்டில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம் இது வந்து ஒரு எண்டுக்கு வந்து நாம் வந்துட்டோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பிரபலம் ஸோ இது தொடர்பான ஏராளமான விஷயங்கள் நமக்கு தான் கூடுதலாக சொல்லப்பட்டிருக்கு பைபிளில் நிறைய முன்னறிப்புகள் இருக்குது பைபிளில் நிறைய முன்னறிப்புகள் இருக்குது ஏன் வேதங்கள் ரிக்வேதம் இந்த சாம வேதம்னு சொல்கிறாங்க இல்லையா அதில் கூட நிறைய முன்னறிப்புகள் இருக்குது ஆனால் இறுதி நபி நம்மளுடைய நபி ஸோ கூடுதலான தகவல்கள் பார்த்திங்கன்னா நமக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு ஆனால் முஸ்லீம்களாக தான் சொல்கிற இல்லைங்க நாம் வந்து இருக்கிற ஆயுதம் வந்து ரொம்ப பெருசு ஆனால் நம்மளை மாதிரி கோலம் எவனுமே கிடையாது இருக்கிற கல்வியில் சோர்ஸ் இருக்குல்ல இருக்கிற நாலேஜ் வேதம் எடுத்துங்க நமக்கு பாதுகாக்கப்பட்ட வேதம் அவங்களுக்கு பாதுகாக்கப்படாத வேதம் ஆனாலும் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது ஒரு வேதமே அருளப்படாத ஒரு சமுதாயம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான செயல்பாட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம் ஸோ இது ஒரு தனி ஃபீல்டு இது இப்போ இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சில முக்கியமான சப்ஜெக்டுகள் பார்த்துட்டு இன்ஷால்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு அடையாளங்களாக நமக்கு என்னென்ன அதில் வந்து நசூலாக சொல்லியிருக்காங்க இப்போ நடக்கிற நிகழ்வுகளை பற்றி அப்படிங்கிறத பார்ப்போம் இன்றைக்கி என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மறுமை நாள் பற்றிய முன்னறிப்புகள் மறுமை நாள் பற்றிய முன்னறிவிப்புகள் அடையாளங்கள் இதெல்லாம் ஏன் சொல்லப்படுது அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும் ரெண்டாவது இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முஸ்லீம்கள் மத்தியில் ஏன் இதை பற்றி அதிகமாக அறிவு இல்லை அப்புறம் இன்னும் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மறுமை நாள் திடீர்னு வருமா அது பற்றி ஃபுரான் ஹதீஸ் என்ன சொல்லுது அப்புறம் முன்னறிவிப்புகள் அதில் சில உதாரணங்கள் இதற்கு முன்னாடி நவீசுல்லம் இப்போ ரசூல்லா வந்து ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சு இல்லை அது வரைக்குமான நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறது சில உதாரணம் இதனால் நபித்தோழர்கள் எப்படி பயனடைந்தார்கள் அந்த காலகட்டத்தில் எவ்வளோ முக்கியத்துவமாக இருந்தது நபிசுல்லா செல்லமுடைய அந்த முன்னறிவிப்புகள் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருந்துச்சு அப்படிங்கிற இந்த படிப்பினைகள் இது சம்மந்தமான சில உதாரணங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம் இன்னி கிளாஸில் சொல்லலாம் இதெல்லாம் கவர் பண்ண போகிறோம் முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று இருக்கு இல்லையா அதான் நான் சொன்னல கடைசி நூற்றாண்டு நம்ம தொடங்கிட்டோம் அப்படின்ட்டு இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய உலகம் வந்து ஒரு புது உலகம் இந்த நைன் லெவன் தாக்குதல் நடந்தது பாருங்கள் அப்புறம் வந்து ஒரு புது உலகம் உருவாகி இருக்குது இது சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாது அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று நைன் லெவனுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை குறி வச்சு தாக்கக்கூடிய அந்த மனப்பான்மை உலகம் முழுவதும் ஒரே நேரத்தில் கட்டவிழ்த்து விடப்பாரு இப்போ அதோடைய ரிஃப்ளெக்ஷன்ஸ் தான் இங்கே எல்லாமே நடக்குது இங்கே நம்ம ஜெய் ஸ்ரீராம் கோஷமாக இருக்கட்டும் இங்கே வந்து என்ஆர்சி பிரச்சனையாக இருக்கட்டும் இதெல்லாம் வந்து ஒரு யூனிவர்சல் அஜெண்டாவுடைய ஒரு பகுதி தான் இது இப்போ காஷ்மீரில் வந்து முந்நூற்றி எழுபது பிரிவு நீக்கினது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய கால அஜெண்டா அதை இப்போ நிறைவேற்றினாங்க இன்னும் சொல்ல போனால் மோடிக்கு வந்து விருப்பமே கிடையாது முந்நூற்றி எழுவதை வந்து நீக்கணும் அதனால பிரச்சனைகளை எதிர்கொள்ளுங்கிற அவங்களுடைய விருப்பமே கிடையாது இருந்தாலும் இன்டர்நேஷ்னல் அஜெண்டாவுடைய ஒரு பார்ட் அது இன்னைக்கு வந்து எல்லா ஆட்சியாளர்களும் என்னது பொம்மை மாதிரி தான் தீர்மானம் பண்ணக்கூடிய ஆட்கள் வேறு அதாவது ஒரு கவர்மெண்ட் உடைய பாலிசிஸ் இருக்குல்ல இந்தியாவுடைய பாலிசிஸ் இந்தியா தீர்மானம் பண்ணுறதில்ல பாகிஸ்தானுடைய பாலிசிஸ் பாகிஸ்தான் தீர்மானம் பண்ணுறது இல்லை இது எல்லாம் வேறு ஒரு டீப் ஸ்டேட்னு சொல்லுவாங்க டீப் ஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு அது தனியாக இருக்குது அது வந்து சீக்ரெட் சொசைட்டி ஃப்ரீ மேசனும்பாங்க அவங்களுடைய அந்த இதே வந்து ஒரு யூனிட்டே வேறு மாதிரி இருக்கும் இந்த சட்ட சபையெல்லாம் அப்படி மேலோட்டமாக இருக்கும் அதில் ஒன்றும் செயல்பாடெல்லாம் இருக்காது ஸோ அந்த டீப் ஸ்டேட்டில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை டார்கெட் பண்ணி அடிக்கிறது அப்போ இந்த முஸ்லீம்கள் எல்லாம் இது ஏன் பண்ணுறாங்க இது சாதாரண விஷயமில்லை இது பற்றி தான் அந்த ஐநா சபையில் இன்றைக்கி இந்த கடைசியாக நடந்தது இல்லையா அதில் வந்து ரொம்ப வலிமையாக எடுத்து வைக்கப்பட்ட வாதமும் இதுதான் இஸ்லாமோ ஃபோபியா இஸ்லாத்தையும் நீங்கள் தவறாக சித்தரிக்கிறீங்க உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாடுகளுடைய தலைவர்கள் இஸ்லாத்தை தவறாக சித்தரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை வந்து முஸ்லீம் தலைவர்கள்லாம் வெளிப்படுத்தினாங்க இப்போ இதெல்லாம் வந்து சும்மா கிடையாது ஒரே மாதிரி பாருங்கள் ஒரு சீக்வன்ஸாக இப்போ போர்கள் பாருங்கள் எங்கே போர் நடந்தாலும் அது முஸ்லீம் நாடாக இருக்கும் சிரியாவில் இருக்கட்டும் எகிப்தில் இருக்கட்டும் ஈராக்கில் இருக்கட்டும் லிபியா யமன் இது மாதிரி எங்கே வந்து போர் நடந்தாலும் எங்கே நடக்குது அது முஸ்லீம் நாடா நாட்டில் தான் நடக்குது அப்போ இது எல்லாமே இஸ்லாத்தை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் இது எல்லாமே ஒரு அஜெண்டாவை சார்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் அப்போ இது ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாம் மறுபடியும் தன்னுடைய முழு எழுச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்குது இப்போ இந்த நூற்றாண்டில் இஸ்லாம் மறுபடியும் தலை தூக்க பார்க்குது ஒரு வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கான்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப்பில் ஒரு கிளிப்பை வந்து போட்டிருந்தான் என்ன போட்டிருந்தான் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நிறைய நாடுகள் அதிலும் குறிப்பா அமெரிக்கா ஏராளமான ஆயுதங்கள் வாங்கி குவிச்சிருக்கு இது வரைக்கும் வாங்காத அளவுக்கு ஆயுதங்கள் வாங்கி குவிச்சிருக்கு அதை பற்றி வந்து அமெரிக்காவுடைய அந்த அந்த ஒரு ஏன் ஆயுதங்கள் வாங்கி குவிச்சிருக்கீங்க அதிகாரி வந்து சொல்றாரு என்ன சொல்றாருன்னா ஒரு சக்தி மறுபடியும் தலை தூக்க பாக்குது அவர் சொல்றாரு யாரு பேர் குறிப்பு இல்லையா ஒரு சக்தி மீண்டும் தலை தூக்க பாக்குது அதை நசுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அதனால நாங்க ஆயுதங்கள் வந்து வாங்கி குவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அது யாரை சொல்கிறாங்கன்னா மறைமுகமாக இஸ்லாமிய ஒரு எழுச்சியை தான் சொல்கிறாங்க இப்போ இன்றைக்கி வந்து தாலிபான்கள் வந்து மறுபடியும் வந்து அவங்களுடைய கை மேலோங்கிடுச்சு இன்றைக்கி வந்து அமெரிக்கா அவங்க பின்னாடிக்கு எஞ்சிகிட்ருக்கு பேச்சுவார்த்தைக்கு வாங்க உட்காந்து பேசிக்குவோம் வன்முறையெல்லாம் வேணாம் எப்படி வந்த அப்போ பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில் சாமாவை பற்றி என்ன இந்த நைன் லெவன் வந்து யார் செஞ்சால் அதை ஆராய்ச்சி பண்ணலான்ட்டு அப்போ வரல பேச்சுவார்த்தைக்கு இப்போ வந்து தோல்வியுடைய விளிம்புல அமெரிக்கா போய் அப்புறம் இப்போ இவங்க கூப்பிட்றாங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இப்போ இதை வந்து சொல்லும் போது மைண்ட்ல வச்சுதான் பேசுறேன் என்ன சொல்றான் மறுபடியும் தலை தூக்க பாக்குதுன்னு இது கண்டிப்பா நடந்தே தீரும் ஏன்னா குரானுடைய ஒரு முன்னறிப்பு இருக்கு நபிசுல்லா சலாம் அவர்கள் ஏன் அனுப்பப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஹுரான்ல அல்ல மூணு இடத்துல அல்ல சொல்றோம் அது மூணு இடத்துலையும் கிட்டத்தட்ட ஒரே வாசகம் தான் அந்த வசனத்துல வரும் ஒரு இடத்துல முஷிரிக்குன்னு வரும் ஒரு இடத்துல காசுன்னு வரும் என்ன அந்த வசனம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி மூணாவது வசனம் அல்லாதான் தன் தூதரை நேர்வழியுடனும் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பி வைத்தான் அவர் அந்த மார்க்கத்தை ஏனைய மற்ற மார்க்கங்களை விடவும் மேலோங்க செய்து காட்ட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தன்னுடைய தூதரை அனுப்பினான் எதற்காக அனுப்பினான் எல்லா மார்க்கத்தை விட சிறந்த மார்க்கம் இந்த இந்த தான் இஸ்லாம் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல செஞ்சு காட்டுறதுக்காக அனுப்பின அப்படின்னு சொல்லி சொல்றான் இப்படி வந்து இப்படி செய்வது இணை எவ்வளவு வெறுப்பாக இருந்தாலும் சரிங்க அப்ப இது நடக்க வேண்டிய ஒரு முன்னறிவிப்பு இது கண்டிப்பாக நடந்தே தீரும் இதுதான் அவங்க பயப்படுறாங்க இது நமக்கு தெரியாது ஆனா நம்மளுடைய எதிரிகளுக்கு நல்லா தெரியும் இதே பாத்தீங்கன்னா முஸ்னத் அகமது வரக்கூடிய இன்னொரு ஹதீஸ் நபிசுல்லா சொல்லம் அவங்க சொல்றாங்க இப்போ நான் வந்து ஒரு காலகட்டத்தில் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க இந்த காலகட்டத்தை சொல்லும்போது இது அல்லாஹ்வுடைய நபியுடைய ஆட்சி இது நபித்துவத்துடைய ஒரு ஆட்சியில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அடுத்த ஒரு காலகட்டம் வரும் அங்க நேர்வழி பெற்ற ஹலிஃபாக்களுடைய ஆட்சி வரும் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க அடுத்ததா ஒரு காலகட்டம் வரும் கடித்து தின்னும் மன்னராட்சி வரும் இது மூணாவது ஸ்டேஜ் இது மாதிரி அந்த பீரியட்ல இருந்து ஆரம்பிக்குது முப்பதாவது வருடம் நபி சுல்லா சொல்லம் உடைய ஹிஜ்ரத்தில் அதாவது ரசூல்லாவுடைய மவுத்துல இருந்து முப்பதாவது வருடம் கழிச்சு இந்த பீரியட் தொடங்குது இந்த பீரியட் பாத்தீங்கன்னா வெள்ளைக்காரர்களுடைய அந்த ஆதிக்கம் வர்ற வரைக்கும் இந்த பீரியட் நாலாவது ஒரு பீரியட் வருது முல்கன் ஜபரியன் அப்படின்னு அதாவது நிர்பந்தப்படுத்தும் மன்னராட்சி இப்ப இந்த பீரியட்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இந்த பீரியடுடைய இரவு நேரத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு பீரியடும் ஷிஃப்ட் ஆகும் இல்லை அதாவது ஒரு காலகட்டத்தில இருந்து இன்னொரு காலகட்டம் மாறும் இல்ல புரியுதுங்களா இப்ப இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை முடியுது திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுங்க அப்ப அந்த நாள் மாறக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்ப இந்த அடுத்த இந்த ஸ்டேஜ்ல அதாவது இந்த முல்கன் ஜபரியனுடைய லாஸ்ட் ஸ்டேஜ் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அடுத்த ஸ்டேஜ் நபிசுலாம் சொல்றாங்க ஹலிஃபாக்கள் வழி வடி அடிச்சோற்றை பின்பற்றும் அந்த ஆட்சி அதாவது குலஃபாய் ராஷிதீன்களுடைய ஆட்சி எப்படி இருந்ததோ அதே ஆட்சி மறுபடியும் ரிப்பீட் ஆகும்னு ரசூலா சொல்றாங்க இது கண்டிப்பா நடந்தே தீர வேண்டிய ஒரு உண்மை இதை ஒவ்வொரு முஸ்லீமும் நம்பி ஆகணும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்புறதுக்கு ஒரு வாய்ப்புகளே இல்லை ஏன்னா முஸ்லீம்னு சொல்லிக்கிறதுக்கே எங்கள் பிரச்சனையா இருக்கு இங்கே முஸ்லீம்கள் கை மேலோங்கும் அப்படின்னா ரொம்ப முட்டாள்தனமா இருக்கும் நம்ம சொல்றதை பொறுத்த எல்லாம் நபிசுல்லா சலாம் அவர்கள் தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தல உண்மையை சொல்றாங்க ரசூல்லா ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க எனக்கு உலகம் எடுத்து காட்டப்பட்டது அல்லாவினால் எனக்கு உலகம் எடுத்து காட்டப்பட்டது அதில் நான் மறுமை வரை நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் பார்க்கிறேன் அப்படியே அந்த உலகத்துல நான் பாக்குறேன் நடக்கிற அந்த நிகழ்வுகள்லாம் நான் பாக்குறேன் என் உள்ளங்கையை எவ்வாறு பார்க்க முடியுமோ அவ்வளவு தெளிவாக நான் அதை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க இது ஜமல் ஜமா ஜவாமியா அப்படிங்கிற சுயூத்தி ராமத்துல அவங்களுடைய அந்த புக் அதுல நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஹதீஸா வருது அதே நொய் பின் ஹம்மாத் அப்படிங்கிற அந்த ஹதீஸ் கிதாபில் ரெண்டாவது செய்தியே இது பதிவு செய்யப்பட்டிருக்கு இப்ப என்ன விஷயம்னா நபிசுல்லா சலாம் அவர்களுக்கு இதெல்லாம் காமிச்சிட்டான் அல்ல எல்லாத்தையுமே காமிச்சிட்டா அப்ப முன்னறிப்பு சாதாரணமா நினைக்காதீங்க அதெல்லாம் ஒவ்வொன்றும் கண்டிப்பா நடந்தே தீர வேண்டிய ஒரு விஷயங்கள் அது அப்போ இதெல்லாம் வந்து இஸ்லாமிய ரெண்டாவது எழுச்சி இருக்குல்ல ஃபர்ஸ்ட் நபிசுல்லா சலாம் காலத்திலிருந்து புலஃபாய் ராஷிதீங்கள் வரைக்கும் அதுக்கப்புறம் முஸ்லீம் இஸ்லாம் வீழ்ந்துருச்சு முஸ்லீம் ஜெயிச்சி இஸ்லாத்துக்கும் முஸ்லீமுக்கு வித்தியாசம் புரிஞ்சுங்க முஸ்லீம் ஜெயிச்சா இஸ்லாம் ஜெயிக்கிறதுங்க கணக்கு கிடையாது இஸ்லாம் வேற முஸ்லீம் வேற இன்னைக்கு நமக்கு நல்லா தெரியும் ஏன்னா இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் சம்மந்தமே இல்லாமல் போயிடுச்சு அப்போது இஸ்லாமையும் வந்து மறுபடியும் ரெண்டாவது எழுச்சி வந்து பெருது வரப்போகிற அந்த காலகட்டத்தில் முன்னறிவிப்புகளை பொறுத்த வரைக்கும் சில முடி அடிப்படையான விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துக்கணும் ஏன் வந்து ரசூலா சொல்கிறாங்க இப்போ நம்மள நிறைய பேர் பாத்தீங்கன்னா முன்னறிவிப்பு அறிஞ்சிக்கிறதுல ஆர்வம் என்னன்னா ஒரு திருலிங் அவ்வளோதான் வேற எல்லாம் ஒன்றும் கிடையாது ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் அப்படியே ஒரு ஜாலியாக இருக்கும் அப்படியே ஆஜித் மாஜித் இப்படி வருவாங்களா இப்படி இருப்பாங்களாம் அவன் வானத்தில் ஐம்பது ரூபா என்னன்னா ஒன்றும் கிடையாது சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட் அது ஒரு ஜாலிக்காக ஒரு டைம் பாஸுக்காக பார்த்தீங்களா சார் ரசூலாக மார்க் போட்டு உட்காந்துட்டு இருப்பான் கரெக்டாக சொல்லிட்டாரு அப்படியே நடந்துருச்சு பாரு ரசூலாக அந்த காலத்தில் எவ்வளோ அறிவு இப்படி அந்த காலத்தில் அவருக்கு அறிவு இருந்திருக்கு அப்படி ஆட முட்டாள் அவர் என்னத்தை சொல்லிட்டு இருக்காரு உண்மை அதாவது அறிவியல் உண்மைப்படுத்திருச்சுன்னா அப்படியே அவன் சிலத்துக்கு அவனுக்கு என்னன்னா முட்டாள்தரமான மார்க்கெட் நினைச்சு இவன் பின்பற்றிட்டு இருக்கிறான் அறிவியல் மேட்ச் ஆயிருச்சோம் அப்பா தப்பிச்சோம்டா அறிவியல் மேட்ச் ஆயிருச்சு நாம பாட்டுக்கு ஒரு பைத்தியகர்த்தனமான மார்க்கத்துல இருந்தோம் பார்த்தா அறிவியல் மேட்ச் ஆகி நம்மளை காப்பாத்திருச்சு அப்படின்னு சொல்லி இந்த டோன்ல தான் பாத்துட்டு இருக்கிறோம் ஆனா உண்மையிலே நபிசுல்லா சலாம் அவர்களுடைய முன்னறிப்புகள் ஏன் அப்படின்னா நமக்கு ஸ்ட்ராட்டஜி செட் பண்றதுக்காக சொல்லி கொடுக்கப்பட்டது நீங்க அந்த நேரத்துல இப்படி நடந்துக்கோங்க படிப்பினைகள் அது உபதேசங்கள் அது அது நாம ஒவ்வொரு ஸ்டெப்லயும் நீங்க அதாவது ரசூல்லாவுடைய ஒவ்வொரு முன்னறிவிப்பும் உலகம் அந்த நேரத்துல இருக்கக்கூடிய ஸ்டேஜை வச்சு முஸ்லிம்கள் யாரை நம்புறது யாரை நம்ப கூடாது சத்தியம் அசத்தியம் தெரிஞ்சுக்கணும் ரொம்ப கஷ்டம் மது இஸ்லாம் வந்து கண்டுபிடிக்கிற சாதாரண வேலை கிடையாது ஏன்னா இவ்வளோ பெரிய யாஜோஜியோட முன்னறிவிப்பு கோட்டை விட்டுருக்கோம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து கோட்டை விட்டுருக்கிறோம் இவ வந்து சாதாரண விஷயம் கிடையாது அசத்தியமுக்கும் சத்தியமும் பிரிச்சு காட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது என்னதான் முன்னறிவிப்பு இருந்தாலும் என்னதான் தான் நபிசுல்லா செல்லம் சொல்லி இருந்தாலும் மூமின்களால் மட்டும் தான் நேரத்தில் கண்டுபிடிக்க முடியும் அது அல்லாவுடைய மிகப்பெரிய சோதனை அதுக்குள்ள அடைஞ்சிருக்கு இதை பற்றிய சில உதாரணங்கள் அது பின்னாடி விரிவாக சொல்றோம் இந்த பயான்லயே கடைசி பகுதியில் அது சில உதாரணங்களை வச்சு நம்ம புரிய வச்சோம்னா எவ்வளவு டிஃபிகல்ட்னு புரிஞ்சுக்கங்க ஏன்னா சகாபாக்களை அந்த விஷயத்துல தவறி இருக்கும்போது என்ன சொல்றாங்க தடுமாறி இருக்காங்க முன்னறிவிப்புகள் வச்சுக்கிட்டே அவங்களால செயல்பட முடியல அப்ப நாமளும் கண்டிப்பா தோத்து போயிருவோம் ஏன்னா ஈமான் இருக்கணும் விளையாட்டுத்தனமாவே முன்னறிப்புகள் ஏதாவது மார்க்கத்தை நம்ம விளையாட்டாவே எடுத்துக்கிறோம் ஒரு சீரியஸ்னஸ் இல்ல ஒரு டெடிகேஷன் இல்ல ஒரு தியாக மனப்பான்மை இல்ல சும்மா வந்து அப்படியே வந்து ஏதோ ஒரு டைம் பாஸ்காக ஊட்டிட்டு இருக்கிறோம் டைம் பாஸ் ஆளு எல்லாரும் மாட்டோம் யாருக்கு உண்மையான அர்ப்பணிப்பு இருக்கோ அவங்க மட்டும்தான் எல்லா இடத்துல தப்பிப்பாங்க இது ஒரு வந்து சாதாரண விஷயம் இல்ல ரசூல்லா கேட்கறாங்க ஏமாண்டல் அமன்ற கேக்குறாங்க ஒரு காலம் வரும் அப்போது உன்னுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசூல்லா கேக்குறாங்க சொல்லிட்டு சொல்றாங்க நன்மையை தீமை என்றும் தீமையை நன்மை என்றும் நீங்கள் நினைத்துக் கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி உதயப்துல் அமான் கேக்குறாங்க அப்போல்ல உதயப்துல் அம்மான் சொல்றாங்க அல்லாடைய தூதரர் இப்படி எல்லாம் கூட நடக்கும் அப்படிங்கிறான் ரசூல்லா சொல்றாங்க ஆமா அப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறான் இது மோஜம் அஸ்வத்துல ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி நாப்பத்தி அஞ்சாவது ஹதீசா இருக்கு அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் நபிஸ்லாம் சொல்றேன் இந்த காலகட்டம் தான் சொல்றேன் வரக்கூடிய காலகட்டம் ஒண்ணும் கண்டுபிடிக்க முடியாது இப்பதான் எடுத்தீங்க சவுதி அமனு பிரச்சனை யாருக்கு என்ன இஷ்யூன்னு தெரியுதா எவன் பக்கம் நாயுன்னு தெரியுதா சிரியால என்ன நடக்குதுன்னு யாருனாலும் சொல்ல முடியுதா இப்படிதான் இருக்கும் இதுக்கெல்லாம் தான் முன்னறிவிப்பு யார் பக்கம் நான் இருக்குன்னு தெரியல கேட்டா சவுதி எல்லாம் ஒருத்தவங்க ஒரு மாதிரி பேசுவான் யமன் ரிலேட்டடான எல்லாம் என்ன பேசுவான் அவன் பற்றி பேசுவான் காஷ்மீர் சொல்லி எடுத்துங்க இந்தியா மீடியா ஒரு மாதிரியா பேசுவான் பாகிஸ்தான் மீடியா ஒரு மாதிரியா பேசுவோம் வைத்தியம் பிடிச்சிரும் இது தஜாலுடைய வெளிப்படுதலுடைய காலகட்டம் ரசூல்லா சொல்றாங்க ஒரு அதிசல தஜ்ஜாலுடைய வெளிப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன் பொய்கள் சகஜமாகிவிடும் பொய்கள் அதிகமாகிவிடும் பொய்னா நாம் என்ன நினைச்சுக்கிறோம் வியாபாரத்தில் போய் பேசுறது இப்போ கொடுக்கல் வாங்கல போய் பேசுறது போன வெளியே இருக்கிறோம் உள்ள இருக்கிறோம் இந்த பொய்கள் இல்லை அரசாங்கங்கள் போய் பேசும் இதுதான் பெரிய விஷயம் ஏன்னா சாதாரண மக்கள் பேசுற போய் எல்லா காலகட்டத்திலயும் இருந்துச்சு அந்த காலத்துல அரசாங்கம் போய் பேசாது சிரோன்னு உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஆண் பிள்ளைகளை கொல்ல போறேன்னா கொள்ளறேன்னு தான் கூப்பிட்டு போவான் போலியோ சுட்டு மரத்து ஊற்ற போறான் குழந்தை அனுப்ப கூட்டிட்டு போக மாட்டான் அந்த காலத்து அரசாங்கம் உண்மையே சொல்லி தான் கூட்டு போவோம் கொள்ளத்தான் போற ஆம்பளைய குடு பையன் வீட்டுல பாம்பு குழந்த இருக்கா குடு அப்படின்னு சொல்லியே தூக்கிட்டு போவான் பயந்து அபுஜயெல்லாம் வந்து வாயில ஒண்ணு பேசி பின்னாடி ஒண்ணு எல்லாம் சொல்ல மாட்டான் நான் ரசூலா எதிர்க்கத்தான் வந்தேன் இஸ்லாத்துடைய எதிரின்னு தான் சொல்லுவான் ஆனா இவன் என்னங்கிறானு இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் இஸ்லாத்துடைய நண்பர்கள் முஸ்லீம்களோட சேர்ந்து முஸ்லீம்கள் அவங்களுக்கு விருது எல்லாம் இஸ்லாத்துக்கு எதிரான வேலை பொய்கள் சகஜமா இருக்கிறாங்க இந்த பொய்கள் தான் இன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மீடியா நியூஸ் பேப்பர்ல எதுவும் உண்மை கண்டுபிடிக்க முடியல சொல்றாங்க மறுமை நாளுக்கு முன் கொலைகளின் களம் பெருகிவிடும் ஒருவன் தன் அண்டை வீடு சகோதரன் தந்தை வழி சகோதரன் என்று கூட பார்க்க மாட்டான் யாரையும் விட்டு வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அப்ப கேக்குறாங்க சஹாவி கேக்குறாங்க அப்போது எங்கள் அறிவின் நிலைமை எப்படி இருக்கும் இவ்வளவு மூலம் அளிக்க போய் கூட முஸ்லீம்களுடைய நிலைமை எப்படிதான் உங்களில் அதிகமானோரின் அறிவு உயர்த்தப்பட்டுவிடும் முட்டாள்களை தலைவர்களாக ஆக்கி கொண்டு அவர்களை நேசிப்பீர்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் மட்டுமே சத்தியத்தில் இருப்பதாக நினைப்பீர்கள் ஆனால் அவர்களோ உண்மையில் வழிகேட்டில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க இன்றைய காலகட்டம் இப்படி ஆகி போச்சு நொயின் அந்த நூலே பாத்தீங்கன்னா நூத்தி பன்னெண்டாவது